அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பி எஸ் மாதேஸ்வரன் அழைக்கின்றேன். நாமக்கல் மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் உங்கள் ஊருக்கே வந்து உங்களை தேடி குறைகளை கேட்டறிகின்ற அந்த திட்டம்தான் உங்களுடன் ஸ்டாலின் என்ற அருமையான திட்டம். நாமக்கல் மாவட்டத்திலே நாமக்கல் மாநகராட்சி, ராசிபுரம் நகராட்சி, திருச்செங்கோடு நகராட்சி, பள்ளிபாளையம் நகராட்சி என நான்கு நகராட்சிகளுக்கும் பத்தொன்பது பேரூராட்சிகளுக்கும் அதே போல பதினைந்து ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட முன்னூத்தி பத்து கிராம ஊராட்சிகளிலும் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி எட்டு இடங்களிலே மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுடைய ஆலோசனைப்படி உங்களுடன் ஸ்டாலின் என்ற இந்த திட்டம் இன்றைக்கு அருமையாக நடைபெற இருக்கின்றது. இந்த திட்டத்திலே பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் உங்களை தேடி உங்கள் ஊருக்கே வர இருக்கிறார்கள். பதினைந்து துறை சார்ந்த அந்த அலுவலகம் உங்கள் ஊரிலேயே இயங்க இருக்கின்றது. இதிலே பல்வேறுபட்ட குறைகளை உங்களால் தீர்க்க முடியும். முக்கியமாக இன்றைக்கு எழுபத்தைந்து சதவீதம் கலைஞர் உரிமை தொகையை தமிழகம் முழுவதும் நம்முடைய தளபதி அவர்கள் கொடுத்திருந்தாலும் இன்னும் விடுபட்டு போன உங்களுக்கு தேவைப்படுகின்ற இந்த கலைஞர் உரிமை தொகையை இந்த முகாம் மூலம் கண்டிப்பாக உங்களால் நிறைவேற்ற முடியும். நீங்கள் இந்த முகாமிலே கலந்து கொண்டு அந்த கலைஞர் உரிமை தொகையை பெறுவதற்கு ஆவணம் செய்ய அன்போடு நாங்கள் அழைக்கின்றோம். உங்கள் ஊரில் உங்கள் கிராமங்களை தேடி உங்களோடு ஸ்டாலின் என்ற இந்த திட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் இந்த முகாம் திட்டத்திலே கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.